ராசிபுரம் அரசு மருத்துவமனையில் தன்னார்வ தொண்டு நிறுவனத்துடன் இணைந்து 25 லட்சம் மதிப்பிலான ஆக்சிஜன் உற்பத்தி பிளான்ட் அமைக்கப்படும் என சுற்றுலாத்துறை அமைச்சர் மதிவேந்தன் பேட்டி. ராசிபுரம் சட்டமன்ற தொகுதியில் 18 வயது முதல் 44 வயதுக்கான கோவிஷீல்டு தடுப்பூசி போடும் பணி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் ராசிபுரம் அடுத்து பில்லாநல்லூர் அரசு மருத்துவமனை மற்றும் ராசிபுரம் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தடுப்பூசி போடும் பணியினை சுற்றுலாத்துறை அமைச்சர் மதிவேந்தன் ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் ராசிபுரம் அரசு மருத்துவமனையில் கொரோனா சிறப்பு சிகிச்சை மையத்தை பார்வையிட்டார். பின்னர் பத்திரிகையாளர்களிடம் பேசுகையில் ராசிபுரம் அரசு மருத்துவமனையில் தன்னார்வ தொண்டு நிறுவனத்துடன் இணைந்து ஒரு நிமிடத்திற்கு 100 லிட்டர் ஆக்சிஜன் தயாரிக்கும் சுமார் 25 லட்சம் மதிப்பிலான ஆக்சிஜனை உற்பத்தி பிளான்ட் அமைக்கப்படும் என பேட்டியளித்தார். இதில் namakal கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் ராஜேஷ்குமார் மற்றும் கட்சி நிர்வாகிகள், மருத்துவர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இன்னைக்கு முதல் முறையா வந்து ராசிபுரம் சட்டமன்ற தொகுதியில தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் 18 வயசுக்கு 40 வயசுக்கும் இந்த வேக்சின் துவங்கி வச்சிருந்தாரு. அதை வந்து இன்னைக்கு ராசிபுரம் சட்டமன்ற தொகுதியில நாங்கள் துவங்கி வச்சோம். இந்த வேக்சினை பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து 40 வயசுக்கு உட்பட்டவர்களுக்கு இந்த வேக்சின் வந்து செலுத்தப்படுது. இதுல முக்கியமா முன்கள பணியாளருக்கு, பிரஸுங்களுக்கு, வெண்டர்ஸ்க்கு அவங்களுக்கு இன்னைக்கு வந்து வேக்சின் வந்து செலுத்தணும். இது மட்டும் இல்லாம வந்து ராசிபுரம் ஜிஹெச்ல தன்னார்வலர்களின் முயற்சிகளோட அவங்களோட கான்ட்ரிபியூஷன்ஸோட ஒரு 25 லட்ச ரூபாய்க்கு மதிப்புள்ள ஒரு oxygen plant 100 litre per minute generate பண்ற ஒரு ஆக்சிஜன் பிளான்ட் தன்னார்வலர்கள் முயற்சியோட அவங்களோட கான்ட்ரிபியூஷனோட ராசிபுரம் ஜிஹெச்ல நிறுவப்பட உள்ளது. அது வந்து ஒரு 4-5 நாள்ல வந்து அந்த பிளான்ட் வந்து ரெடி ஆயிரும். அதுக்கான சிவில் ஒர்க் வந்து இப்ப ஸ்டார்ட் பண்ணி வச்சிருக்கோம். அது ரெடி ஆயிருக்கு. அதை ரெண்டையும் இன்னைக்கு ஆய்வு பண்ணி மக்களுக்கு என்னென்ன வகையில் பயனளிக்குமோ அதெல்லாம் பார்வையிட்டுட்டு வந்தோம்.